ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில இப்பதான் வந்து கதை வந்துட்டு நல்லா சூடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணத்துக்கு தான் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணோம். அதாவது விஜயும் மல்லியும் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸும் வந்துட்டு இன்னி கம்மிங் எபிசோட்ஸ் வந்து காமிக்க இருக்காங்க. அதுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா விஜயோட மல் மனசு வந்து மெயினா மாறணும். அது மாறினதுக்கான தருணம் தான் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்லியை கூப்பிட்டுட்டு வரக்கு தயாராயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் then மல்லியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம அவங்க அண்ணா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா நாகு வந்து என்ன பண்றது, இந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல புலம்பிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து பாபு வந்துட்டு நாகு கிட்ட சொல்றாரு, நாகு இந்த மாதிரி வந்து கல்கண்டு எடுத்துட்டு வா அப்படின்றாரு. அப்பதான் நாகு வந்துட்டு அங்க இருக்கிற ஏதோ ஒரு பாக்ஸை வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு கீழே ஒரு போட்டோ இருந்திருக்கு, அது கீழே விழுகுது. அந்த போட்டோ வேற யார் யார் போட்டோவும் இல்லைங்க, மல்லி அண்ட் விஜய் கல்யாணம் பண்ண போட்டோ தான் அது. அதை எடுத்து கையில பாக்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாம அவர் அவங்க வந்து கையில ஒரு கவர் வச்சிருந்தாங்க, அதுக்குள்ள போடுறாங்க. அதை அந்த கவரை கொண்டு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கிட்ட கொடுக்குறாங்க. அரவிந்த் கிட்ட கொடுக்கறது மட்டும் இல்லாம அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் லக்ன இதுதான் லக்ன பத்திரிக்கை, அது மட்டும் இல்லாம வந்து எல்லாரோட பேர் இதுல எழுதியிருக்கா, சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவருக்கு தெரியாது malli vijay வந்துட்டு மேரேஜ் ஆன போட்டோ தான் அவங்க வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லாம தான் தெரியாம தான் வாங்குறாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சைட்ல விஜய் வீட்டுல வந்துட்டு வெண்பா பாப்பா and then Vijay and then வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாமா மூணு பேருமே வந்து பெட்ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப எக்ஸைட் ஆகி வந்து மல்லியம்மாவை கூப்பிட்டுட்டு வராங்கிற மாதிரி சொல்றாரு. மல்லியம்மா வர போறாங்களா, நானும் வரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை எக்ஸைட்டடா இருக்கு. வெண்பா நீ வந்து குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு, நான் அதுக்குள்ள மல்லியம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாரு. கீழே இறங்கி வந்தவுடனே பாத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டு ஆள்கள் கிட்ட எல்லார்கிட்டயும் அது போதும் பண்ணி சிச்சி சித்ரா வந்து நான் அவங்க ஒய்ஃப் எல்லார்கிட்டயும் அவர் சொல்றாரு, மல்லி கிட்ட வந்துட்டு வெண்பாக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஓடி வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் ஒரு பக்கம் கார் எடுத்துட்டு மல்லியை கூட்டிட்டு வரக்காக கார் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து அவங்க என்கேஜ்மெண்ட்கான எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு கம்மிங் எபிசோட்ல விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து மல்லியை கூப்பிடணும் அப்படின்னு தான் மல்லி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆனா ஒரே ஒரு தடை வந்து அவங்க அண்ணா தான். அவங்க அண்ணா சொல்லாம மல்லி வந்து கிளம்பி போக மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க அண்ணாவோட பெர்மிஷனோட தான் மல்லி அங்க கிளம்பி வருவாங்க. ஸோ அப்பவும் வந்து விஜய் வந்து விஜய் கிட்ட வந்துட்டு பாபு வந்து தெளிவா சொல்லி தான் அனுப்புவாரு. மல்லி வந்துட்டு ஒரு ஹெல்ப்பா தான் உங்க உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன், ஆனா அவளுக்கு வந்து கல்யாணம் வந்து இன்னைக்கு நிச்சயம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பா வந்து அரவிந்த தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸோட தான் அனுப்பி வைக்க வைப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. எப்படி நடக்க போகுது? இல்லைன்னா விஜய வந்துட்டு இல்ல மல்லியை பெர்மனண்டாவே எங்க வீட்டுல தான் இருக்க போறேன், நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லுவாரா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நடக்குமா என்ன அப்படிங்கிறது தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.